நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் ஸ்குவாடை நம்மளோட பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த டெஸ்ட் ஸ்குவாடில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட் ஸ்குவாடில் யார் கேப்டனாக இருக்க போகிறாரு? ஏன்னா வந்து ரோஹித் சர்மா டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதனால யார் இந்த டீமை லீட் பண்ண போகிறாங்க அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்துச்சு. இப்போ இந்த டெஸ்ட் ஸ்குவாடில் வந்து சுப்மன் கில்ல கேப்டனாக போட்டிருக்காங்க. வைஸ் கேப்டனாக ரிஷப் பண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்டிங்கில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து இருக்காரு, ஜெய்ஸ்வாலு, கே எல் ராகுல், நம்மளோட தமிழக வீரரான சாய் சுதர்ஷன் வந்து இருக்காருங்க. அப்புறம் அபிமன்யு ஈஸ்வரன் இருக்காரு, கருண் நாயர், இவங்கெல்லாம் வந்து பேட்டிங்கில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி பண்ட் வந்து வைஸ் கேப்டனாக வந்திருக்காரு. அது போக துருவ் ஜுரலும் இந்த ஸ்குவாட்ல வந்து இருக்காருங்க. இப்போ அடுத்து ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜடேஜா, நம்மளோட தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர், ஷர்துல் தாக்கூர், நிதிஷ்குமார் ரெட்டி, நாலு பேர் ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கிலாந்து பிச்சு அப்படின்றனால வத வத வதன்னு ஃபாஸ்ட் பவுலர்ஸாக தாங்க வந்திருக்காங்க. நம்மளோட பும்ரா இருக்காரு, சிராஜ், ஆகாஷ்தீப், அர்ஷ்தீப் சிங்கு, பிரசித் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் மட்டும்தாங்க வந்திருக்காரு. ஏன் வந்து அதிகமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா இங்கிலாந்துல வந்து மேட்ச் நடக்க போறனால ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வந்து அதிகமாக தேவைப்படுவாங்க. அதனால ஆல்ரெடி வந்து ஆல்ரவுண்டர்ஸ் ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர்லாம் இருக்கிறனால நம்ம குல்தீப் யாதவ் மட்டும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவான்னு சொல்லிட்டு அவரை மட்டும் வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் ஓரளவு எல்லாமே பேலன்ஸாக தாங்க வந்திருக்கு. ஆனால் அதில் எப்படி வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் யார் போட போறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா ஆல்ரெடி குஜராத்தில் சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை அப்படியே கண்டினியூ பண்ண போறாங்களா, இல்லைன்னா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி சுப்மன் கில்லும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் தான் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. அதனால இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் டீம் கண்டினியூ பண்ண அதே பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ண போறாங்களா, இல்லை ஜிடியோட ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ண போறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஆனால் உண்மையில ரிஷப் பண்ட்டை ஏன் தான் வைஸ் கேப்டனாக போட்டாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஐபிஎல்லே அவர்னால ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல, சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு எதுக்கு வைஸ் கேப்டன் பொறுப்பு கொடுக்கணும்? அதுதான் டீம்ல பும்ரா இருக்கார்ல, அவருக்கு வைஸ் கேப்டன் பொறுப்பை கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கலாம். இப்போ ஏன் வந்து பும்ராவுக்கு வைஸ் கேப்டன் பொறுப்பு கொடுக்கல அப்படின்னா பும்ரா வந்து அஞ்சு மேட்சும்லாம் விளையாட மாட்டாராங்க. ஏதோ ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தான் வந்து விளையாடுவாராம். அவரோட ஃபிட்னஸை பொறுத்து தான் அவர் எத்தனை மேட்ச் விளையாட போறாரா அப்படின்னே வந்து தெரியும். இப்போ இது தாங்க நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக மாறி இருக்கு. ஏன்னா பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல அந்த அளவுக்காவது ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு காரணமே பும்ரா தான். ஏன்னா அவர் தான் ஒத்தாளா நின்று நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை கட்டி காப்பாற்றி கூப்பிட்டு போனாரு.
அப்பேற்பட்ட மனுஷன் எல்லா மேட்சும் விளையாடல அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏன்னா நமக்கு டீம்ல ஷமி இருந்தா கூட வந்து தெரியாது. இப்போ ஷமியும் இல்லை. அதனால மற்ற ஃபாஸ்ட் பவுலர்ஸ் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்ல முடியுங்க. ஆனால் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு இந்த டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா நம்ம ஒயிட் பால் கிரிக்கெட்டில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நல்லா வந்து கொடிகட்டி பறந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஓடிஐலையும் சரி, டி டுவெண்ட்டிலையும் சரி. ஆனால் டெஸ்ட்ல வந்து பயங்கரமாக அடி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோங்க. பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லேயும் தோத்து போயிட்டோம். நம்மளோட ஹோம் கிரவுண்ட்லையும் நியூசிலாந்து கிட்ட ஒயிட் வாஷ் ஆயிட்டோம். இப்போ இதனால நம்ம டெஸ்ட்ல வந்து சாதிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட சீனியர் பிளேயர்ஸான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ உள்ள பிளேயர்ஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்திருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் இங்கிலாந்துக்கு எதிராக நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த டெஸ்ட் சீரீஸ்ல சாதிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் ஸ்குவாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை இந்த டெஸ்ட் ஸ்குவாடில் வேற ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அது என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காம போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.